ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட சங்கரேஸ்வரி. இன்னைக்கு நம்ம நெக்ஸ்ட் நியூ ஆடியோ நாவல் தான் பார்க்க போறோம். நாவலோட நேம் உன்னிலே என் நேசம். வாங்க இப்ப கதைக்குள்ளேயே ஸ்ட்ரெயிட்டா போயிடலாம். உன்னிலே என் நேசம் அத்தியாயம் 1. பெங்களூர் ஏர்போர்ட்டில் அன்று ஏனோ அளவுக்கு அதிகமாக கூட்டம் அலைமோதி கொண்டிருந்தது. பயணிகள், பணியாளர்கள் அவர்களின் வேலையை செய்து கொண்டே இருந்தனர். விழிகளில் அணியும் கூலிங் கிளாஸை ஸ்டைல் என்ற பெயரில் தலையில் அணிந்து கொண்டு உயராக கைபேசி ஒன்றை தன் கரங்களில் வைத்துக் கொண்டு நடந்து வந்தாள் சஞ்சனா. தோள்பட்டையை தொட்டு சிறிது தாண்டிய கூந்தல் காற்றில் அலையலையாய் பறக்கும் விதமாய் விட்டிருக்க, ஜீன்ஸ் பேண்டும் அதற்கு ஏற்றவாறு ஒரு கோட் போன்று மாடல் அமைந்த டி ஷர்ட் ஒன்றையும் அணிந்து கொண்டிருந்தாள். தன்னுடைய லக்கேஜ் பேக்கை எடுத்து தள்ளி கொண்டு வெளியே வர அதே நேரம் அவளின் வருகைக்காகவே காத்திருந்தான் தர்ஷன். தன் அண்ணன் தர்ஷனை கண்டதும் அவனை நோக்கி வர, hi Sanjana, how are you? அவளிடம் இருந்து வாங்கி கொண்டு கேட்க, I am always fine. அப்பா வரலையாண்ணா? சித்தப்பாக்கு திடீர்னு ஒரு வேலை, அதான் வர முடியல, என்ன அனுப்புனாங்க, வா போகலாம். ஃபாரின் போனதுக்கு அப்புறம் ரொம்பவே மாறிட்டியே சஞ்சனா என்றவனோ தங்கையோடு அந்த ஏர்போர்ட்டிலிருந்து வெளியே வந்தான். நான் எப்பவும் ஒரே போலதானே இருப்பேன். அப்பா என்னை விட அப்பாக்கு வேலை அதிகம் முக்கியம் போலயே. 3 வருஷம் கழிச்சு வர மகளை கூப்பிட வர நேரம் இல்லாம இருக்காரோ இருக்கு இன்னைக்கு அப்பாக்கு. கோபமாக கூறியவளோ காரின் முன்னிருக்கையில் அமர்ந்தாள். காரினை எடுத்து, ஏ சஞ்சனா, உனக்கு தான் தெரியும்ல சித்தப்பாக்கு எவ்வளவு வேலைன்னு, அவரால் ஒரு நிமிஷம் கூடி ஃப்ரீயா இருக்க நேரமே இருக்காதுல்ல ஓட்டியவாறே கூறினான். சரி ஓகே ஓகே, பெரியப்பா பெரியம்மா அண்ணிங்க, சித்திக் அண்ணா, கௌதம் அண்ணா, அப்புறம் செல்லக்குட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. உன்னதான் ரொம்ப மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம், அதான் வந்துட்டேலண்ணா. சரி இனிமே இங்கதானா இல்ல சித்தப்பா ரெக்வஸ்ட் பண்ணி கூப்பிட்டதால வந்திருக்கியா? கேட்டவனின் மனமோ வேகமாய் அதனின் பதிலை அறிய நினைத்தது. உறுதியா தெரியல, இனிமேதான் அதை பத்தி முடிவெடுக்கணும்னா. ஓ சரி என்றவனின் மனமோ அப்படி என்றால் சஞ்சனா இங்கேயே இருக்க வேண்டுமென எண்ணத்தில் தான் தன் சித்தப்பா இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டான் தர்ஷன். செவியை கிழித்துச் செல்லும் வாகனங்களின் இரைச்சல் சத்தமும் அதனின் புகையின் வாசமும் 3 வருடங்கள் மறந்திருந்தவளுக்கு இப்போது உணர வேகமாய் தன் காரின் கண்ணாடியை மூடினாள். டிராபிக் என்ற பெயரில் அடிக்கடி நின்று செல்ல எத்தனையோ விஷயங்கள் டெக்னாலஜில மாறி இருந்தாலும் இந்த டிராபிக் மட்டும் கூடிக்கிட்டே தான் இருக்கு. வேடிக்கை பார்த்தவாறே உரைக்க, அங்க இப்படி இருக்காதுல்ல? ஆமாண்ணா, அங்க ரொம்ப கிளாமா அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த நாடு. சொல்ல போனா அங்க பைக் ரேஸ் தான் பெஸ்டேவும் என்று ஏதேதோ தான் இருந்த நாட்டினை பற்றி பேசிக்கொண்டே வந்தாள். அவள் கூறும் அனைத்தையும் வேண்டா வெறுப்பாக தர்ஷன் கேட்டுக்கொண்டே வர அதனை அறிய தவறினாள் சஞ்சனா. நேரம் செல்ல இருபுறமும் பச்சை பசேல் என்று ஒரே அளவில் வளர்க்கப்பட்ட புல்வெளிகள், அதன் ஓரத்தில் வண்ணப்பூக்கள் பூத்து குலுங்கி வரவேற்பது போன்றிருக்க, சுற்றுச்சுவர் ஓரம் பெரிய பெரிய மரங்கள், அதனை காக்கவே தோட்டக்காரர்கள் சிலர் பணிபுரிந்து கொண்டிருந்தனர். கார் வந்ததும் கேட்டினை திறந்துவிட்ட செக்யூரிட்டி சல்யூட் அடிக்க முன்புறம் அமர்ந்திருந்த சஞ்சனா அதனை கண்டு புன்னகை உதிர்த்தாள். நிச்சயம் தான் உள்ளே இருப்பது அவருக்கு தெரியாது என்பதை அறிந்தே இருந்தாள்.
இங்கே நிறுத்தண்ணா, நீ உள்ள போ, நான் வந்துடுறேன் என்க தர்ஷன் நிறுத்தியதும் பிரம்மாண்ட வாசல் கேட்டின் முன்னே இறங்கினாள் சஞ்சனா. வீட்டில் இருக்கும் கார் என்பதால் உள்ளே யாரென்று தெரியாது செக்யூரிட்டி சல்யூட் அடிக்க அதிலிருந்து இறங்கிய சஞ்சனாவை கண்டதும் முகத்தில் அப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி பூக்க அவளை நோக்கி வேகமாக தன் வயதினையும் மறந்து ஓடி வந்தார். தர்ஷனோ அங்கே நிற்காது காரினை எடுத்துக்கொண்டு உள்ளே முகப்பினை நோக்கி விரைந்தான். சஞ்சனா பாப்பா, நீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹலோ அங்கிள், ரொம்ப நல்லா இருக்கேன். பரவாயில்ல, என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்களே. சின்ன வயசுல இருந்து நான் உங்களை பாக்குறேன், எப்படிமா என்னால மறக்க முடியும்? அதனை கேட்டு புன்னகை உதிர்த்தவாறு, அங்கிள், இங்க இருக்கிற எல்லாரையும் விட நீங்க தான் எனக்கு எப்பவுமே பெஸ்ட். ஏன்னா நான் வரும்போது போகும்போது என்னை எப்பவும் அழகா சிரிப்போடு அனுப்பி வர வைக்கிறது நீங்க மட்டும்தானே அங்கிள், மகிழ்வோடு சந்தோஷமாக உரைத்தாள். அதே நேரம் வெளியே வேலை செய்யும் சிலர் அவளை கண்டதும் வேகமாய் வந்து நலம் விசாரிக்க அனைவரையும் கண்டு அங்கேயே நின்று சிறிது நேரம் பேச நேரமே தெரியாது சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தாள் சஞ்சனா. சஞ்சனா ருத்ரநாதன் செந்தாமரையின் ஒரே செல்ல புதல்வி. MBS business management லண்டனில் முடித்து அங்கேயே ஒரு வருடம் பணிபுரிந்து வர அவசர அழைப்புக்காக தந்தை விடுத்தவுடன் இந்தியாவிற்கு வருகை புரிந்திருந்தாள். ஒற்றை மகள் என்பதால் செல்வ செல்பாய் வளர்ந்து வளர்ந்தவள். ஏதாவது ஒன்றை நினைத்தாலோ அல்லது ஆசைப்பட்டாலோ அடுத்த நொடி அது அவளின் முன் நிற்கும். அனைத்தும் கிடைத்த சஞ்சனாவிற்கு அவள் ஆசைப்பட்ட மன்னவன் மட்டும் ஏனோ கிடைக்க தவறியது அவளின் விதியின் செயல். எளிதில் பழகும் குணம் கொண்டாலும் ஒரு சில நேரங்களில் இரட்டை பொருட்களையோ அல்லது இரட்டை உருவம் கொன்ற ஒன்றை பார்த்தாலே அந்த நொடியே ருத்ரகாளியாக மாறி ஆவேசம் கொள்வாள். அவள் என்ன செய்வாள் என்பதை அவளே அறிய இயலாது. அப்படி ஒரு செயல் அதனை கண்டாள். இந்த குணமே அவளை எந்த நிலைக்கு இழுத்துச் செல்ல போகிறது என்பதே சஞ்சனாவின் வாழ்க்கை. இவள் பிறந்து வளர்ந்தது இளங்கலை பட்டம் வரை அனைத்தும் பெங்களூரிலே. அன்னை தந்தை இருவரும் தமிழ்நாட்டைச் சேர்ந்து காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் அழகாய் பூத்தவள் தான் சஞ்சனா. அவர்கள் வீட்டில் செய்யும் வேலைக்காரர்கள் அனைவருமே தமிழ்நாட்டில், அதுவும் கிராமத்தை சேர்ந்தவர்களே. ருத்ரநாதனின் பெற்றோர் முதலில் அவர்களின் திருமணத்தை ஏற்கவில்லைதான். ஆனால் நாளடைவில் ஏற்றுக்கொள்ள தன் சொத்துக்களை இரு மகனுக்கு இரு பங்காய் பிரித்துவிட்டு அவரின் தந்தை இறந்தார். அதனைத் தொடர்ந்து அன்னையும் இறந்துவிட வாரிசுகள் வளர குடும்பமும் தனியாக பிரிந்து அவரவர் தொழில்களை செய்து கொண்டு வந்தது. இப்போது சஞ்சனா அவனின் தந்தை அன்னை ஒரு வீட்டில், அதே போல் அவளின் பெரியப்பா அவரின் 3 மகன் மருமகள் ஒரு வீட்டில் என்று அந்த பெங்களூரில் வசித்து வருகின்றனர். காரின் ஓசை கேட்டதும் சஞ்சனாவின் அன்னை செந்தாமரை வெளியே வர தர்ஷன் மற்றும் காரிலிருந்து இறங்குவதை கண்டார். சஞ்சனா எங்கப்பா? வேகமாய் தன் மகளை காணாது கேட்க, உங்க பொண்ணு வந்ததுமே எல்லாரையும் நல்லா விசாரிக்க ஆரம்பிச்சிட்டா சித்தி, கேட் கிட்ட இருக்கா என்றவாறு உள்ளே நுழைய வெளியே வந்து தூரத்தில் நின்று சிரித்து பேசிக் கொண்டிருந்த தன் மகளை கண்டார் செந்தாமரை. அதனை கவனித்த தோட்டக்காரன் ஒருவன், சஞ்சனா பாப்பா, அம்மா அங்கிருந்து உங்களே தான் பாக்குறாங்க, நீங்க போங்கம்மா என உரைக்க தொலைவில் நின்ற அன்னையை கண்டாள் சஞ்சனா. சரி ஓகே, அப்புறம் வரேன், பாய் என்றவாறு அங்கிருந்து விலகியவள் அன்னையை நோக்கி ஆவலோடு குதித்து கொண்டு புள்ளிமானாய் ஓடி வர 3 வருடங்களுக்கு பிறகு கண்ட தன் மகளை விழிகளில் கண்ணீரோடு நிரப்பினார். அம்மா கொஞ்சியவாறு அணைத்துக் கொள்ள, சஞ்சனா எப்படிடா இருக்க, ஏன் இப்படி மெலிஞ்சு போயிட்ட வருடி கொடுத்தவாறு ஏக்கமாய் கேட்டார். தன் அன்னையின் தோளில் கைப்போட்டு கொண்டு நடந்தவளோ, என் செல்ல அம்மா, இந்த 3 வருஷத்துல உன் கண்ணு கெட்டு போச்சா என்ன கிண்டலாக கேட்க, சொல்லுவடி சொல்லுவ, நான் பெத்த மகளை ஒரு நிமிஷத்துல பார்த்து சொல்ற, என்ன போய் நீ கண்ணு போச்சா அது இதுன்னு சொல்ற, எல்லாம் உன் அப்பன் கொடுக்கற செல்லம். உன்னை முதல்ல வெளிநாடு அனுப்பியிருக்கவே கூடாது, படிக்க போனா அதை முடிச்சுட்டு வருவியா, அதை விட்டுட்டு அங்கேயே நாங்க எல்லாரும் வேண்டான்னு வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்ட, இப்ப கூட உங்க அப்பா கெஞ்சி கூப்பிட போய் தானே வந்திருக்க, உனக்கு எங்க நினப்பு இருந்தா தானே, நாங்க தானடி உன்னை நினைச்சு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கோம். செல்ல கோபத்தோடு கலங்கி கொண்டு கேட்டவாறே வீட்டுக்குள் நுழைந்தனர் இருவரும். உங்க கூடவே தான் நான் எப்பவும் இருப்பேன், இப்ப கூட எக்ஸ்பீரியன்ஸுக்காகத்தான் அங்க வேலை பாக்குறேம்மா. அப்படி ஒண்ணு நீ வேலை பார்க்க அவசியமே இல்லடி. ஓஹோ, அப்ப என் அப்பா நடத்துற இந்த பிசினஸ் எல்லாம் அவருக்கு அப்புறம் யார் பாப்பா சொல்லு, நான் தானே பார்க்கணும், அதுக்கு இப்பவே பிராக்டிஸ் எடுக்கணும். நல்லா பேச மட்டும் கத்துக்கோ. சொல்லப்போனா நீங்க என்கிட்ட பேசாதீங்கம்மா, அப்பா தானே என்ன கூப்பிட வரேன்னு சொன்னாரு, உங்க 2 பேருக்குமே என் மேல அக்கறையே இல்ல, அப்படி இருந்தா நீங்க தானே என்ன ஏர்போர்ட் வந்து கூப்பிட்டு இருந்திருக்கணும், அதை விட்டுட்டு பாவம் தொந்தரவு பண்ணி தர்ஷன் அண்ணா வேற அனுப்பிச்சிருக்கீங்க. இல்லடி, அது வந்து உங்க அப்பாக்கு திடீர்னு கூற வர எனக்கு எந்த தொந்தரவு ஏன் செஞ்சனா, நான் உன் அண்ணன், இந்த வீட்டு பையன் தானே, சித்தி சித்தப்பாக்கு உன் மேல இருக்கிற உரிமை எனக்கும் இருக்கல சஞ்சனா என்று தர்ஷன் பெருமையாக அவர்களின் முன் வந்து நின்று கூறினான். உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும், நான் அந்த அர்த்தத்துல சொன்னேன்னா. சரி நான் கிளம்புறேன், வீட்டுக்கு வர சஞ்சனா, உங்க பெரியம்மா அண்ணி எல்லாருமே உனக்காகத்தான் காத்துட்டு இருக்காங்க. சரி நான் கண்டிப்பா நாளைக்கு வரேன். இருப்பா, இருந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு நைட் டின்னர் சாப்பிட்டு போகலாம்ல. வேகமாய் அவனை தடுத்து உரைத்தார் செந்தாமரை. இல்ல சித்தி, கொஞ்சம் வேலை இருக்கு, சித்தப்பா கிட்ட சஞ்சனா வீட்டுக்கு வந்ததை சொல்லிட்டு மீட்டிங் முடிஞ்சதும் வந்துகிட்டே இருக்கேன்னு சொன்னாரு சித்தி. ரொம்ப நன்றிப்பா, சஞ்சனா சொல்ற மாதிரி உன்னையும் நாங்க தொந்தரவு பண்ணிட்டோம். அப்படி நினைக்காதீங்க சித்தி, அப்புறம் பார்க்கலாம், போயிட்டு வரேன் என்றவாறு தன் கடமை முடிந்ததென நினைத்து அங்கிருந்து கிளம்பினான் தர்ஷன். அவனின் மனமோ சிறிது நேரத்திற்கு முன் சஞ்சனா அவளின் அன்னையிடம் உரைத்த வார்த்தைகள் அனைத்தும் ஆழ்மனதில் நன்றாகவே பதிந்தது. ஏனென்றால் அதனை தன் அண்ணனிடமும் தந்தையிடமும் உரைக்க வேண்டுமல்லவா? சரிம்மா, இப்படி உட்காரு, கனகா பாப்பாக்கு ஜூஸ் கொண்டு வா என வேலைக்காரியிடம் உரைத்துவிட்டு மகளின் அருகில் ஹாலில் அமர்ந்தார். உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே அங்க? என்னம்மா நீ தினமும் என்ன வீடியோ கால்ல பாத்துட்டு தானே இருந்த, ஏதோ புதுசா பாக்குற மாதிரி கேக்குற.
இருந்தாலும் நேர்ல பாக்குற மாதிரி இருக்காதுல்லம்மா. எந்த பிரச்சனையும் இல்ல, உங்க செல்ல பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கேன். சரிம்மா, எதுக்காக என்னை இப்படி அவசரமா ரெக்வஸ்ட் பண்ணி வர சொல்லியிருக்கீங்க? சந்தோஷமான விஷயம் இங்க நடந்தது, அதுக்காகத்தான் உன்னை வர சொன்னோம். அப்படி என்னம்மா நடந்தது? பேசும்போது என்கிட்ட சொல்லவே இல்ல. நேர்ல சொல்லலான்னு தான். இன்னும் 2 நாள்ல நம்ம எல்லாரும் நான் பிறந்த ஊருக்கு போகணும். அதான். மகிழ்ச்சியின் தன் மகளின் கரங்களை பற்றி கொண்டு உரைக்க அவளோ புரியாமல் விழித்தாள். நீங்க பிறந்த ஊரா? அது எங்க இருக்கு? சென்னையாமா? இல்லடா, சங்கரன்கோயில் பக்கத்துல. உனக்கு தெரியாது. திடீர்னு நாம ஏன் அங்க போகணும்? ஆமா, நீங்க தானே சொன்னீங்க நமக்கு சொந்தம் பெரியப்பா குடும்பம் மட்டும்தான், வேற யாரும் இல்லைன்னு. இப்ப என்ன புதுசா? அதை நான் சொல்றேன் my dear little princess என்றவாறு கோட் ஷூட் உடையோடு உள்ளே நுழைந்தார் ருத்ரநாதன். அப்பா! நேரில் கண்ட சந்தோஷ மிகுதியில் தன்னை அழைக்க வராத கோபத்தை கூட மறந்து வேகமாய் சென்று தந்தையின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். என் செல்ல பொண்ணு எப்படி இருக்கீங்க? சாரிடா, அப்பாவுக்கு முக்கியமான மீட்டிங் டிலே ஆனதால உன்னை கூப்பிட வர முடியலடா. மகளின் தலையை வருடியவாறே உரைத்தார். அதை விடுங்கப்பா, அதான் நான் வந்துட்டேன்ல. சரி அம்மா என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல. அப்பா மெல்ல உனக்கு தெளிவா சொல்றேன், நீ முதல்ல போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாம்மா. நவர், முடியவே முடியாது, நீங்க வாங்கப்பா முதல்ல என்றவாறு தந்தையின் கரங்களை பற்றி இழுத்து கொண்டு வந்து சோஃபாவில் அமர வைத்து தந்தையின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். எனக்கு இப்ப உங்க 2 பேர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். சொல்லுங்கப்பா, அப்படி என்ன செய்தி? அம்மா இவ்வளோ அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்களே, இதுக்கு முன்னாடி அம்மாவை நான் இப்படி பார்த்ததே இல்லையே. அன்னையை பார்த்தவாறு தந்தையிடம் கேட்டாள். உனக்கு நாங்க எங்களோட காதல் கதையை சொல்லியிருக்கோம்ல? ஆமா சொல்லியிருக்கீங்க. நாங்க கல்யாணம் பண்ணும்போது எங்க 2 பேரோட வீட்லயும் முதல்ல ஏத்துக்கல. அதுக்கப்புறம் அப்பா சைட்ல ஏத்துக்கிட்ட மாதிரி இப்ப ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உங்க அம்மா வீட்டுல நம்ம எல்லாரையும் ஏத்துக்கிட்டாங்கடா. உண்மையாவா? அப்ப எனக்கு இன்னொரு தாத்தா பாட்டி கிடைச்சிட்டாங்களா? எப்படி நடந்தது இதெல்லாம்? தாத்தா பாட்டி மட்டும் இல்லடா, அங்க உனக்கு 2 மாமா, உங்க பிள்ளைங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க என மகளிடம் சந்தோஷமாக தன் குடும்பத்தை நினைத்து கொண்டு உரைத்தார் செந்தாமரை. வாவ், சூப்பர்மா. அப்ப நீங்க இப்ப போனீங்களா? எப்படி பாத்தீங்க அவங்கள? 3 மாசத்துக்கு முன்னாடி உங்க அம்மாவும் நானும் சென்னையில ஒரு கல்யாணத்துக்கு போனோம்டா. அங்க உன்னோட 2 மாமாவும் வந்திருந்தாங்க. உங்க அம்மாவுக்கு அவங்க அண்ணனை பார்த்ததும் தாங்க முடியல. கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு அழுது ஒரு வழியா ஏத்துக்கல வச்சுட்டா. அப்புறம் உங்க பாட்டி தாத்தா எல்லாரும் எங்க கிட்ட பேசினாங்க போன்ல. இப்போ உங்க சின்ன மாமாவோட மூத்த பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க. 24 வருஷம், அதாவது உங்க அம்மா அவங்க எல்லாரையும் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் அந்த வீட்டுல நல்ல காரியம் நடக்க போகுதான். நம்ம எல்லாரையும் மனசார வர சொல்லியிருக்காகத்தா. அவங்க எல்லாருக்கும் உன்னை பார்க்கணும்னு ஆசைடா, அதான் அப்பா வர சொன்னேன். ஆமா சஞ்சனா, உங்க அப்பா சொல்றது எல்லாமே உண்மைதான்டா. எங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப வயசாயிருச்சு, உன்னை ஒரு தடவை பாத்திர மாட்டோமான்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்கப்பா என்று மகளின் கரங்களை பற்றி கொண்டு செந்தாமரை உரைத்தார். எனக்கு இதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சீக்கிரமே போகலாம்ப்பா என்க தன் மகளின் ஆவலை எண்ணி பெற்றவர்கள் இருவரும் மகிழ்ச்சி பெருக்கில் நெகிழ்ந்தனர். அந்த நொடி சஞ்சனா அறியாத ஒன்று தன் வாழ்க்கை பயணம் மாற அங்கே தனக்காக பல இன்னல்கள் காத்திருக்கிறது என்று. நன்றி.